மாலை போடுறீங்களா? மாலை போடுறவங்க போடுங்க.
மாலை போடுறவங்க போடுங்க.
வாணே, வாணே.
பை கொடு, பை, மஞ்சள் பை கொடு.
மேல, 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 இங்க பாரு, மேல, மேல, மேல. நவுத்து, நவுத்து, வடக்க நவுத்துப்பா. நான் வடக்க, வடக்க கொஞ்சம் வா. வடக்க, வடக்க வா.
சொல்லு, பொறுமையா சொல்லு. சொல்ற, புடிச்சுக்க. தலையில கை வச்சு.
மாசி வரேன் அண்ணா காமாட்சி வந்திருக்காண்டா. மாசி வரேன் அண்ணா காமாட்சி. மாணிக்கமலையை விட்டு ஆண்டாமலை கருப்பசாமி இறங்கி வந்துட்டு இருக்காண்டா. அடுத்தது உள்ளுக்குறம்புற விட்டு அண்ணா கருப்பு அறுபது சங்கிலி. குதிரையை ஓட்டி கன்னி மாரோட புறப்பட்டாண்டா. அடுத்தது சாமியை வேட்டாடா. நான் இறங்கி வந்து நம்மள தடுமாறியானு நான் பாதுகாப்புக்கு வந்துட்டேன்டா. நான் அருள் வரியை கொடுத்து எல்லா மக்களையும் காப்பாத்தி கருங்காவலியை வந்தது. அண்ணா கருப்பு அருள் சங்கிலியும்.
நீ சொல்ற பதில் இது.
அண்ணா கருப்பு அருள் சங்கிலியும் இறங்கி வந்து மாரியாயி பவதியாயி முருகனை இறங்கி வந்து அண்ணன் விருது கொடுக்கணும். இன்னைக்கு முத கேள்வி, மாசி வீரன் அண்ணா காமாட்சிரா வேலை விஷயம் மனக்குழப்பம்னு வந்திருக்கான்டா. அது அண்ணன் நிறைய தெரியும். தரமாட்டியான்னு கேக்குறேன். அண்ணன் நிறைய தரேன்டா. மூணுனா மூணு போட்டு ஒரு பண்ணி கொடுத்துறேன். அடுத்த குதிரை.
ஓ, சத்தம் போடாதீங்க.
அடுத்த குதிரை. எனக்கு தொண்டு செய்ய வேண்டாம் ஐயா பிள்ளடா, பெரிய காண்டியம்மன்டா.
யாரு?
சாமி வாங்க சாமி.
ஆ, வாசாமி வாசாமி.
ஆ.
இன்னைக்கு மனக்குழப்பம் மனக்கவலை, நேரம் ஒரு புத்தி நேரம் வச்சுன ஆத்துக்கும் போகல செருப்பும் கழட்ட முடியல, தடுமாறி நிக்கிறேன்னு எனக்கு வழி தெரியல கருப்பையா அப்படின்னு கேட்க வந்திருக்கானா.
மைக் எடுத்து பிடிங்க.
அவனை முன்னா மூணு பொழுது அண்ணன் உறுதி பண்ணி அண்ணன் காப்பாத்தி கொடுத்து மூணா மூணு பொழுது 16ஆம் தேதிக்குள்ள பௌர்ணமிக்குள்ள உறுதி கொடுத்துறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்த குதிரை பயிற்சியா, அடுத்த குதிரை, அடுத்த குதிரை கருப்பையா, அடுத்த குதிரை அடுத்துடா.
ஆ
அறவாயி பிள்ளைன்னு வரான்டா.
அரவாயே அரவாயே,
அறவாயிடா, அறவாயி பிள்ளை. மனக்குழப்பம் மனக்கவலைக்கு வந்திருக்கான்னு சொல்லுதுடா. மனக்குழப்பம் மனக்கவலைடா.
நீ என்ன பண்ற? இங்கிட்டு வந்துரு.
இருக்குது சொல்லு. யாரு மனக்குழப்பம் என்ன? யாரால?
ஏ இன்னைக்கு ஆண்ல அருங்குத்து பெண்ல பெருங்குத்துறா. இன்னைக்கு போட்ட முறை எந்திரிக்கலன்னு கேட்க வந்த கேள்விடா.
ஏன் ஏன் எந்திரிக்கல?
நான் என்னடா பாவம் செஞ்சேன் அப்படின்னு தடுமாறி நிக்கிறான்டா.
என்ன பாவத்தை எனக்கு தெரியாது.
அண்ணங்க 3.75 சரி பண்ணி தரேன்டா. அடுத்த 12ஆம் மாசம் வாக்கு ஏறங்குள்ள அண்ணன் உறுதி கொடுத்துறேன்டா,
எனக்கு இப்படியே தான் இருப்பியா?
காப்பாத்தி கொடுத்துறேன்டா. அடுத்த குதிரை பயிற்சிடா.
வேணாம்.
மாணிக்கமலா முடிஞ்ச மாதிரி ஆசிரி முடிச்சுன்னு வரான்டா.
ஆ ஆ ஆ
மாணிக்கமலா முள்ளடா. ஏய் இன்னைக்கு படிக்கட்டாதான் கேள்விக்குள்ள இறங்கிட்டானே.
ஆமா.
படியை கட்டுவியா கட்ட மாட்டியா தோல்வி ஆயிரமா அப்படின்னு என் புள்ள கலங்கி நிக்கிறான்டா.
ஆ ஆ ஆமா. ஆமா.
அவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவனை ஒருவனா பிறக்க வச்சு ஊருக்கு பிள்ளைன்னு ஒப்படைச்சிட்டியா ஐயா, எப்படியா வாக்கு சொல்ல போறான், தடுமாற விடுறானுங்களே அப்படின்னு கேக்குறேன். நான் அண்ணன் கருப்புடா, 18ஆம் அடி கருப்புசாமி பழைய விட்டு இறங்கிட்டேன்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் உடச்சு நீ தான் கொண்டு வரணும்.
எத்தனை ஆபத்து, எத்தனை மந்திரம், எத்தனை காத்திருந்தாலும் ஏய் நான் பாத்துக்கிறேன்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் தட்டி அனுப்பி கொடங்கி நாக்கி இறங்கி அண்ணன் அணை போட்டு அண்ணன் முடிச்சு கொடுத்துறேன்டா. பயப்படாதா. அடுத்த குதிரை போயிருச்சுடா. அடுத்த குதிரை கருப்பையா, அடுத்த குதிரை யாருடா? ஆயி பெரியக்கா மகாமணின்னு வரான்டா.
ஆ
ஆயி பெரியக்கா மகாமணிடா.
முன்னாடி வாம்மா.
ஆழத்துல ஆழத்துலன்னு சொல்றான்டா.
ஆமா.
விடுங்கம்மா.
வீட்டாலியாடா, ஏய் வீட்டாலியாடா.
எடை.
மூணு பேர் இருக்காங்க. எந்த இது?
உடம்ப பத்தி கேட்க வந்திருக்கான்டா. உடம்பு பிரச்சனைடா.
உடம்பு பிரச்சனையா?
ஆள்ல அறுத்து பெண்ல பெருங்குத்துறா.
யாரு உடம்புக்கு?
ஆமான்னு சொல்லுமா.
ஏ அடுத்த குதிரை போயிருச்சுடா.
ஆ சொல்லு.
ம், போ போ, அங்கிட்டு போ போ போ.
அடுத்த குதிரை. ஏய் என் புள்ளடா, ஜாதியில வாழ்ந்த புள்ளடா. ஏய் நல்லேந்திர மெய்ய போயின்னு வரான்டா. ஏய் உள்ள அழுகுறான்டா.
சத்தமா சொல்லுங்க.
ஏய் நான் அண்ணனை நம்பி வந்துட்டடா. உனக்கு 3 3 பொழுது 7 நாளுக்குள்ள ஏட்ட திருப்பி அண்ணன் என் சாமி வருமா வராதான்னு கேட்க வந்த கேள்விடா. ஏய் அண்ணன் உறுதியா கொடுத்து அண்ணன் பலனை கொடுத்துறேன்டா, பயப்படாதா. 3 3 பொழுது பவர் ஒரு இந்த மாணிக்கமெல்லாம் பொண்ணுங்க பாரு. அண்ணன் கருப்பரும் சங்கிலி முள்ளு குறும்பரை விட்டு எல்லா மக்களுக்கும் தீர்ப்பை கொடுத்து நாடு செழிச்சு நல்ல மழை பேஞ்சு ஊரு செழிச்சு உத்த மழை பேஞ்சு யார் ஒருத்தர் எனக்கு வாக்கு வரலன்னு பெறாம பண்ணாலும் நான் அண்ணன் காப்பாத்தி எல்லாத்துக்கும் நின்று நின்று அண்ணன் உறுதி கொடுத்து வாங்கிக்கிறேன்டா.
முன்னாடி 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 மெல்ல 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 மெல்ல.
முன்னாடி முன்னாடி முன்ன கீழே இருக்க, அருவா கீழே இருக்க, அருவா கீழே இருக்கு, இன்னும் கீழே இருக்கு,
அருவா கீழே இருக்குங்க, அருவா கீழே இருக்கு. இல்ல நல்லா கீழே, நல்லா நல்லா பொறுமையா.
முன்னாடி.
எத்தனை குற்றம் எத்தனை குறையா இருந்தாலும் ஏய் பொழைக்கிற பொழப்புக்கும் போற பாதைக்கும் நோய்க்கும் காத்துக்கும் கருப்புக்கும் ஏய் உன் பொண்டாட்டி ஐயா என்ன தீவு நினைச்சிட்டானா அப்படின்னு கேக்குறானா. ஏய் நான் அவனையெல்லாம் அணை போட்டு கொடுத்து 3 மாசம் 90 நாளாகி ஏய் அவனை வசனை கொடுத்து நான் கொன்னுட்டேன்டா. அவன் ஒரு குடி ரெண்டு குடி இல்லடா, ஏய் ஒரு குடியவே கெடுத்தவன்டா. அவன் வளர்த்த மாட பார்ல பாஞ்சு எனக்கு மறந்த ஊத்தி கொன்னுட்டாங்கடா. அதனால இனிமேலு நான் கற்பனை மீறி நான் வரமாட்டேன்டா அவங்க கிட்ட. சத்தியம்டா, முக்காலே சத்தியம்டா. இந்த 3.75 3 மாசம் 90 நாள்ல அதை சரி பண்ணி கொடுத்து நான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன்டா.
சின்ன உனக்கு வேலை அமைச்சு
அதான் 3 நாள் 3 பொழுது 16 நாள்ல பண்ணி தரேன்ட்டான்டா. அடுத்த குதிரை போயிருச்சுடா. இன்னைக்கு மனக்குழப்பம் மனக்கவலை, ஆண்ல அருங்குத்து பெண்ல பெருங்குத்து, நீ தொட்டா தொடங்கல வச்சா விளங்கலன்னு கேக்குறான்டா. அதை அண்ணன் 3.75 முடிச்சு தரேன்டா, பயப்படா. அடுத்த குதிரை போயிருச்சுடா. அடுத்த குதிரை ஏய் இன்னைக்கு ஆலயம் போது அரம கட்டம். ஏய் இந்த டெஸ்ட் மூலியமா இருக்கண்டா அங்காயி புள்ளடா. ஏய் செவிச்சு கொடுப்பாங்க, செவிச்சு கொடுக்க மாட்டான். நானு புள்ள அளப்பு ஆலோசனையில இருக்குடா. எல்லா பிள்ளையும் எவ்வளவு குற்றம் குறையா இருந்தாலும் அண்ணன் கருப்பு அருவம் சங்கிலி முடிச்சு நான் உறுதுணை நின்னு அடுத்த 12ஆம் நான் சொந்த இடத்த வாங்கி கொடுத்து மக்களை திருப்தி பண்ணி ஏய் இன்னைக்கு கொடுக்குற சாப்பாட்டோட இலை போட்டு போட்டு பச்சை இலையில போட்டு நான் எல்லா பிள்ளைக்கும் உறுதி பண்ணி கொடுத்து அண்ணன் உறுதி கொடுத்துறேன்டா. பயப்படாதடா,
நல்ல இடத்த அமைச்சு கொடு சாமி.
முடிச்சு தரேன்டா.
ஆ
பயப்படாதடா. ஐயர்மலை எல்லைக்குள்ள முடிச்சு தரேன்டா.
ஆ நல்லா பெரிய இடமா முடிச்சு கொடுங்க சாமி.
புதூர் எல்லையில இருந்து சத்தியமங்கலத்து எல்லைக்குள்ள முடிச்சு தரேன்டா.
சரி சாமி.
அடுத்த 12ஆவது மாசம் அண்ணன் உறுதி பண்ணி தரேன்டா.
சரி சாமி.
அடுத்த.